ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலைல சொன்ன தேங்காய் துவையல் ரெசிபி ஷேர் பண்ணுறேன்ட்டு இது லாங் வீடியோவாக ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா ஷார்ட்ஸாக இதை எடுக்க முடியல. ஒரு கப்பு நிறைய தேங்காய் துருவி எடுத்துக்கிறேன். நான் ஒரு 3 மூலி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் காஞ்ச மிளகா, உளுந்த பருப்பு, இதுதான் இதுக்கு தேவையானது. ஒரு கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக கனமான பாத்திரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அதில் பூண்டு ஒரு 10 பல், சின்ன சின்னதாக இருந்தாலும் 10 பல், காஞ்ச மிளகா ஒரு 10 மிளகா மேலே போட்டிருக்கிறேன். புளி நம்ம சேர்க்கறதுனால மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க, காரம் வந்து குறைஞ்சிரும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு அதே எண்ணெயில் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் பக்கம் உளுந்து போட்டுக்கலாம். இது கருப்பு உளுந்தில் செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் இருந்தது, அதனால் நான் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா உளுந்து வந்து கொஞ்சம் நிறம் மாறி வரும். அப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதில் நல்லா சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காவை அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவும் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விடணும். அதுக்கு தான் அடி கனமான பாத்திரமாக எடுக்கிறது. லேம்பான பாத்திரமாக எடுத்திங்கன்னா அது வந்து அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இதுதான் இதோட பதம். அடுப்பு நிறுத்திடலாம். இது நல்லா ஆறதுக்கப்புறம் இதில் வந்து நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பெருங்காயம் எப்பயுமே கட்டி பெருங்காயம் வாங்கி துணுக்கு துணுக்காக அதை கட் பண்ணி காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணுவேன். அந்த பெருங்காயத்தில் ஒரு 2 பீஸ் எடுத்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து சேர்த்துக்கலாம். புளியில் இருக்கிற அந்த காம்பெலாம் எடுத்துகிட்டு புளியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதிலே வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. அப்படியே மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றி அரைக்க தான் போகிறோம். அதனால தான் நான் இதில் வந்து பெருங்காயம், உப்பு, புளி எல்லாம் சேர்த்துட்டேன். ஆறுறதுக்கு முன்னாடியே சேர்த்துடாதீங்க, ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்துருங்க. அப்புறம் மிக்சி ஜார் எடுத்து இந்த மிக்சர் எல்லாத்தையுமே எடுத்து இதில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம். கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. இந்த தேங்காய் கொர கொரன்னு இருக்கிறதும் அப்புறம் அந்த உளுத்தம்பருப்போட கிறிஸ்பினஸ்லாம் சேர்ந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரன்னு. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு எடுத்த அதே வாணல்லையே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த டைம் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஊற்றுறது வந்து சன்ஃப்ளவர் ஆயிலு. இந்த டைம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா நீங்கள் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். கடுகு உளுத்த பருப்பு போட்டுக்கோங்க. இதுலேயுமே நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பக்கம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சர் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மிக்சரை இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் வந்து கலந்துக்கலாம். இது வந்து புளி போட்டிருக்கிறதுனால கெடாது அவ்வளோ சீக்கிரம். நீங்கள் தேங்காவை வதக்கி போட்டிருக்கீங்க, அதனால் பயப்பட வேணாம். யூஸ்வலாக எங்கள் வீட்டிலலாம் வந்து டூருக்கெலாம் போகிறப்போ இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வந்து இந்த தேங்காய் துவையல் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. புளி சாதம், லெமன் சாதத்துக்கு கூட நல்லாவே இருக்கும். நீங்கள் எது கூட வேணால் மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம துவையல் ரெடி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.